ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னோடய சின்ன சின்ன ரொட்டீனை பார்த்துட்டு அப்புறம் முக்கியமாக இன்றைக்கி நம்ம வீட்டோட புது அப்டேட்டை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஃபினிஷிங் ஸ்டேஜ்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, அதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஹாப்பி மூமெண்ட்டு, அதை உங்ககிட்ட நான் இன்றைக்கி ஷேர் பண்ண போகிறேன். இது எப்பயும் போல் நம்ம காலையில் சீக்கிரமாகவே நாலு மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சி நம்மளோட ரொட்டீன் வேலை தான் இது. எப்போவுமே நடக்கக்கூடிய வேலை தான். விறகு அடுப்பில் எப்பயும் போல் நம்ம சாப்பாடை சமைச்சி உலையை ஊற்றி அடுப்பில் போட்டுட்டோம் அப்படின்னா அடுத்தடுத்த வேலைகளை எல்லாமே வந்து நம்ம உள்ளே வந்து கேஸ் அடுப்பில் பார்த்துடலாம். அதாவது டீ போடுறது, டிஃபன் பண்ணுறது, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே. ஏன்னா காலையிலே நான் சமைக்கிறேன் அப்படின்னு பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து எட்டு மணிக்கெல்லாம் நான் சாப்பாடு கொடுத்து விடணும். நானுமே காலையில் ஸ்கூலுக்கு ஏர்லியராக கிளம்பி போயிடணும். அதனால அவங்களுக்கெல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு நான் போயிட்டேன் அப்படின்னா அவங்க எடுத்துகிட்டு கிளம்புறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால எந்திரிச்ச உடனேயே ஃபஸ்ட்டு வேலை எப்போவுமே சமைக்கிற வேலையாக தான் இருக்குது என்னோடய வேலைகள். மதியம் வரைக்கும், காலையில் மதியம் அது வரைக்கும் தேவையான விஷயங்களை எல்லாத்தையுமே நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு கிளம்புனா மட்டும்தான் எப்போவுமே அன்றைக்கி டே வந்து ரொம்பவே சூப்பராக அமைதியாக போகிற மாதிரி இருக்கும். அந்த கேப்லையே டீ எல்லாம் போட்டு வச்சாச்சு. டீ என்ன இவங்க மூடலை திறந்து டீயை வச்சுருக்காங்க அப்படின்னு நினைக்க வேணாம். நான் அது வந்து மூடி தான் வச்சுருந்தேன். அதுக்கு பிறகு அதை நான் ஷூட் பண்ணலை. இது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து காலையிலேயே வந்து இட்லி தக்காளி சட்னி செஞ்சு ரெடி பண்ணி வச்சாச்சு. இது நம்மளோட சூப்பரான ரேசன் அரிசி சாப்பாடுமே சூடாக போட்டு வச்சு அதை கொஞ்சம் நேரம் ஃபேனில் ஆற வச்சு அதையுமே மூடி வச்சாச்சு. குழம்பு பார்த்திங்கன்னா வெங்காய குழம்பு, முட்டை பொரித்து அவங்களுக்கு ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. இவங்களுக்கு லஞ்ச் பேக் ரெடி பண்ணி வச்சாச்சு. பையனுக்கு வந்து அவன் ஸ்கூலில் தான் சாப்பிடுவான். இருந்தாலும் எதுனாலும் நம்ம வந்து சைடிஷ் மட்டும் கொடுத்து விடுவேன். அவனுக்கு வந்து கொஞ்சமாக உருளைக்கிழங்கு வந்து கிரேவி மாதிரி பண்ணி கொடுத்துருந்தேன். ஸ்நாக்ஸ் பார்த்திங்க அப்படின்னா அவன் வந்து தேன் மிட்டாய் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டே இருந்தான். இனிப்பு அதிகமாக சேர்த்துக்க மாட்டேன், பட் இருந்தாலும் கேட்டானேங்கிறதுக்காக ஒரு மூணே மூணு தேன் மிட்டாய் மட்டும் வச்சுருந்தேன். அப்புறம் வந்து பிஸ்கட் வந்து பேக்கில் வச்சு விட்ருந்தேன். அதுவுமே நான் ஷூட் பண்ணியிருக்க மாட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். இது பார்த்திங்க அப்படின்னா சனிக்கிழமை எடுத்த விலாகு. அதனால தான் நான் வீட்டில் இருந்து அவங்க வேலைக்கு போகும்போது எல்லாம் ரெடி பண்ணி அவங்கக்கிட்ட கொடுத்து அனுப்புகிறேன். இல்லைன்னா நான் காலையிலேயே ஸ்கூலுக்கு போயிடுவேன். அவங்க ரெடி பண்ணி வச்சுருப்பேன், அவங்க எடுத்துகிட்டு போவாங்க. பையனுக்குமே அவனோட திங்ஸ் எல்லாம் எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டு அவனோட பேகை நான் கையில் எடுத்துகிட்டு போயிட்டேன் அப்படின்னா அம்மா வந்து அவனை குளிக்க வச்சு ட்ரெஸ் மாற்றி ரெடி பண்ணி அவனை அனுப்பி விட்ருவாங்க. பக்கத்துலேயே இருக்கிறனால அவங்க நடந்து வந்துடுவாங்க. நான் சீக்கிரமாகவே போயிடுறனால டீ மட்டும் குடிச்சிட்டு போவேன். டீயும் பிஸ்கட்டு இல்லைனா பன்னு இல்லைனா ரஸ்க்கு அந்த மாதிரி எதனாலும் ஒன்று சாப்பிட்டுட்டு போவேன். இருந்தாலும் வர்றதுக்கு ஒம்போதரை கிட்ட ஆயிரும் இல்லையா, அதோட எனக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். ஸோ கொஞ்சோண்டு கஞ்சி நல்லா பிசைஞ்சு அந்த தண்ணி மட்டும் உப்பு போட்டு நான் எடுத்துகிட்டு போய் அதை ஒரு எட்டரை போல் அப்படி கொஞ்சம் குடிச்சிட்டு வேலை பார்க்கும்போது அப்படியே அது ஒரு நல்ல ஒரு மாதிரி எனக்கு ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும். அதுதான் டெய்லி நான் எப்போவுமே எடுத்துகிட்டு போவேன். அப்புறம் எனக்கு உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்ச முக்கியமான விஷயந்தான் இது. நம்மளோட வீட்டுக்கு வந்து ஸ்லாப் காங்கிரீட்டு போட்டாச்சு. ஸ்கூலில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அன்றைக்கி அந்த வேலை நடந்தப்போ அவ்வளோ ஒரு ஹாப்பியாக அதை பார்க்குறதுக்காக நான் இங்கேருந்து போயிருந்தேன். அதை தான் நம்மளோட வியூவர்ஸ்க்கும் ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஆட் பண்ணியிருக்கேன். இதோட கண்டினியூவாக வந்து ஸ்லாப் காங்கிரீட்டுக்கு மேலே கட்டுவாங்க பார்த்தீங்களா, அதுவுமே ஃபுல்லாகவே அடுத்து ஃபினிஷ் பண்ணியிருப்பாங்க. அதையும் நான் அட்டாச் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இதுக்கு பிறகு நம்ம வீட்டோட அப்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரூஃப் போடுறது தான். ஃபுல்லாக காங்கிரீட் போடுவாங்க இல்லையா, அதுதான் அடுத்த நம்மளோட வேலை. அதுக்காகலாம் நம்ம வெயிட்டிங்கில் இருக்கோம். தை மாதம் அல்லது தையில் வந்து மார்கழியில் வந்து ரூஃப் போட மாட்டாங்க இல்லையா, அதனால் தை அல்லது மாசி ரெண்டு மந்த்தில் ஏதாவது ஒரு நல்ல நாளை வந்து நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு போடலாம் அப்படிங்கிற மாதிரி நாம் ஒரு ஐடியாவில் இருக்கோம். வி இதை பார்க்கும்போது ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறது, வீடு அப்படிங்கும்போது எனக்கு இதுக்கு முன்னாடி அது ஒரு பெருசாக தெரியலை. ஆனால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் நம்ம இதை பார்க்கும்போது ஒரு குழந்தை எப்படி ஒரு பத்து மாதமாக கொஞ்சம் கொஞ்சமாக உருவாகி நம்ம கையில் தூக்கி கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு ஃபீல் தான் எனக்கு ஒவ்வொரு நாளுமே. நான் அடுத்தடுத்த வேலையை அங்கே போய் பார்க்கும்போது எனக்கு அந்த மாதிரி ஒரு ஃபீல் தான் எனக்கு எப்போவுமே தோணும். பார்க்குறதுக்கே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அடுத்தடுத்த ஸ்டேஜ் நம்ம வீடு அடுத்தடுத்து முன்னேறி போகும்போதும். இன்னொன்று, அப்புறம் அந்த தண்ணியெல்லாம் விடுவாங்க இல்லையா வீட்டுக்கு, அது பெரும்பாலும் என்ன கேட்டால் காலையில் சாயந்தரம் ரெண்டு டைம் மேக்ஸிமம் கண்டிப்பாக விடணும். பட் இருந்தாலும் ந சாயந்தரம் டைம் வந்து தண்ணி விடுறது ரொம்ப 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 நல்லது. ஏன்னா இப்போ நம்ம காலையில் தண்ணி விட்டுறோம் அப்படின்னா அது அந்த வெயிலுக்கு கொஞ்சம் நேரத்தில் வெயிலும் கொஞ்சம் உறிஞ்சிரும், கட்டடமும் உறிஞ்சும். அப்போ ஓரளவு தான் அது பாதி தான் அதுக்கு கிடைக்கும். இதே ஈவினிங் டயத்தில் நம்ம தண்ணி விட்டோம் அப்படின்னா ரொம்ப நேரம் அது வந்து கட்டடத்துக்கு வந்து யூஸ் ஆகிற மாதிரி, கட்டடம் மட்டுமே அதை எடுத்துக்கிற மாதிரி, வீடு மட்டுமே எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ஏன் அது பெரும்பாலும் வெயில் டயத்தில், வெயில் காலத்துலலாம் வந்து ரெண்டு டைம் நம்ம தண்ணி விடும்போது அதில் நைட்டு டைம் சாயந்தரம் டைம் தண்ணி விடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. தெரிஞ்சிருக்கும் எல்லாருக்கும் மேக்ஸிமம். எனக்கு அந்த விஷயம் வந்து தெரிஞ்சுக்கும் போது ஓ ஆமாம்ல அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அதை தான் உங்ககிட்டயும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கிழக்கு பக்கமாக இருக்குது பார்த்தீங்களா ஜன்னல், அதை பார்க்கும்போது நான் காலையில் ஃபஸ்ட்டு போகும்போதே அந்த காலையில் அந்த சூரிய வெளிச்சம் அழகாக அந்த கிழக்கு ஜன்னலில் பட்டு அப்படியே ஹாலு அடுத்து ரூமு அந்த மாதிரி அந்தோட சூரிய ஒளி ஃபுல்லாக வீட்டுக்குள்ளே வர்ற மாதிரி இருந்துச்சு. அதை நான் வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன், ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள்.
இப் அது பார்த்திங்கன்னா அதை அந்த வ அந்த காலையில் அந்த நல்ல ஒரு வைப்ரேஷனை பார்க்கும்போது இன்னுமே ரொம்ப ஒரு மனசுக்கு ரொம்ப ஒரு ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா சூரிய பகவான் அழகாக நம்ம வீட்டுக்குள்ளே வர்ற மாதிரி ஒரு ஃபீலு. அது எனக்கு அது த வீட்டில் தண்ணி விட்டுட்டு இருந்தாங்க. மற அப்போ பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதை தான் நான் உங்களுக்கு பாட் பண்ணியிருக்கேன். இந்த பார்த்தீங்களா, அந்த அழகாக கிழக்கு ஜன்னலில் அது அழகாக பட்டு ரூம்குள்ளேயும் ஹால்லையுமே வந்து சூப்பராக வந்து அது இருக்கும். இந்த மொமெண்ட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதையுமே உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி வீடு ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து யோசித்து யோசித்து பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க. எனக்கு எந்த அளவுக்கு அனுபவம் இருக்கோ தெரியலை, பட் இருந்தாலும் எனக்கு அமைஞ்சது எல்லாமே நல்ல விதமாக தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னு நினப்பேன். இந்த நேரத்தில் நான் எவ்வளோ சந்தோஷப்படுறேனோ அதே மாதிரி நம்மளும் சீக்கிரமாக வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க, இடம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, அவங்களுக்குமே நம்ம வாடகை வீட்டில் இருக்கோம், நம்மளும் இப்படி சொந்தமாக எப்போ வீடு கட்ட போகிறோம் அப்படின்னு ஆசைப்படுற அத்தனை பேருக்குமே சீக்கிரமாகவே அப்படி ஒரு வாய்ப்பை கடவுள் கொடுக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு தடவையும் நான் வேண்டிக்குவேன். அதை இந்த நேரத்துலையுமே நான் வேண்டிக்கிறேன். அதே மாதிரி நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபரும் இதை நீங்கள் வேண்டிக்கோங்க. ஏன்னா எனக்கு உங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் மட்டும்தான் இந்தளவுக்கு என்னை இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு நான் மனசார நினைக்கிறேன். ஏன்னா நான் ஃபஸ்ட்டு யூடியூப்பில் அப்லோட் பண்ண பண்ண எல்லாருமே அக்கா நீங்கள் சீக்கிரமாக வீடு கட்டிடுவீங்க, நீங்கள் சீக்கிரமாக வீடு கட்டுவீங்கன்னு அத்தனை பேருமே அந்த வீடு சம்மந்தமாகவே நம்மளோட கூரை வீட்டை பார்த்துட்டு சொல்லிகிட்டே இருந்தீங்க. அதே மாதிரி நமக்கு இப்படி ஒரு அழகான வீடு அமைஞ்சிருக்கு அப்படின்னா அது உங்களோட வாழ்த்துனால மட்டும்தான் கிடச்சிருக்கு அப்படின்னு நான் எப்போவுமே நான் நினப்பேன். அதை மறக்கவும் மாட்டேன். ஏன்னா எனக்கு வீடு கட்டுற பிளானோ அதை பற்றின எண்ணமே இல்லை. ஏன்னா நம்ம வாங்குகிற பதினஞ்சாயிரரூவா ஹஸ்பண்ட் வாங்குகிற சேலரிலலாம் நம்மளால் வீடு கட்ட முடியுமா அப்படிங்கிறனால எனக்கு அந்த ஒரு தாட்டே கிடையாது. ஆனால் நான் நினச்சிட்டு இருந்தேன், என்னோடய ஃபஸ்ட்டு பையன் சம்பாதிக்க ஆரம்பித்த உடனே அவனோட சேலரியை வச்சு டக்கு டக்குன்னு நம்ம வீடு, ஏன்னா அப்போ தானே பசங்கள் தானே வச்சுருக்கோம், அவங்களுக்கு அப்போ தானே வீடு தேவைப்படும் அப்படிங்கிற அந்த ஒரு மைண்ட் செட்டில் தான் நான் இருந்தேன். வீடுங்கிறத பற்றின நினப்பில்லை. பட்டு உங்களோட ஆசீர்வாதத்தினால மட்டும்தான் இது இப்போதைக்கு சாத்தியமாயிருக்கு. ஏன்னா இது எப்படி ஆரம்பித்தேன், இது இந்தளவுக்கு எப்படி என்னால் வந்துச்சுன்னு இப்போவுமே எனக்கு நினைக்கும் போது ஆச்சரியமாக தான் இருக்குது. நல்லவங்களோட எண்ணம் ஆசீர்வாதம் எப்போவுமே பலிக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது நூற்றுக்கு நூறு சதவீதம் உண்மை. அதனால தான் எனக்கு கிடைச்ச சப்ஸ்கிரைபர் அண்ட் வியூவர்ஸ் அவங்களோட வேண்டுதலும் நினப்பும் எனக்கு பலிச்சிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குது அப்படின்னு தெரியலை. ஆனால் எனக்கு இந்த மாதிரி ஸ்வீட் மெமரிஸை ஷேர் பண்ணுறதும் அப்லோட் பண்ணுறதும் ஒரு பத்து வருஷம் கழித்து அதை நானோ என்னோடய பசங்களோ எடுத்து பார்க்கும்போது எந்த அளவுக்கு எங்களுக்கு ஹாப்பியாக இருக்கும் அப்படிங்கிறத நினைக்கும்போது இன்னுமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதோட நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே இருக்கிற பெல் பட்டனையும் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிவிட்டு வீடியோஸ் பாருங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அடுத்தடுத்த வீடியோஸ் நீங்கள் உடனேக்குடனே பார்க்கலாம்.
இது வரைக்கும் வீடியோவை பொறுமையாக பார்த்து கேட்டால் அத்தனை ஃப்ரெண்ட்ஸுக்குமே திரும்பவும் ஒரு தடவை நன்றி. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு பதிவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். Thank you.